வருஷத்துல எத்தனையோ நாட்கள் வருகிறது. நமது தேசத்துல நிறைய நாட்கள் நமக்கு நாள்தோறும் திருநாள், நாளாம் நாளாம் திருநாளாம் என்பது போல எல்லா நாளுமே நமக்கு திருநாள் தான். அப்படிப்பட்ட நாட்களில் மிக குறிப்பாக சில நாட்கள் மிக மிக சிறப்பானதாக இருக்கும். அந்த நாட்களில் ஒன்றுதான் மார்கழி ஒன்று. மாதங்களிலே நான் மார்கழி என்கின்றான் கண்ணன் பகவத்கீதையில. அப்ப மார்கழியே மார்கழி தான் நான் என்று சொன்னால் அது எவ்வளவு சிறப்பான மாதம். அதை பற்றி அந்த மார்கழி என்றாலே உடனே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு குளிர். இப்ப இங்கெல்லாம் பரவாயில்லன்னு இருக்கு. பொதுவா கிராம திசைங்க நான்லாம் படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்கழி மாசம்லாம் நல்லா போதி படுக்கலாமா, அவ்வளவு சீக்கிரம் குளிரும். அப்ப மூணு மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாரும் திருப்பாவை சொல்ல போவாங்க, திருவெம்பாவை சொல்ல போவாங்க, திருப்பதிக்கு சொல்ல போவாங்க, கோவிலுக்கு போவாங்க. அப்ப மார்கழி என்றாலே ஒரு குளிர் ஞாபகம் வரும். அதுக்கடுத்து இந்த மார்கழி என்ற உடனே உடனே ஞாபகம் வருவது ஆண்டாள். ஆண்டாள் அடுத்த திருப்பாவை, மாணிக்க வாசகர் திருவெம்பாவை. இது நம்முடைய அந்த சனாதன தர்மத்துடைய அங்கம், இந்த தேசத்துடைய அங்கம். ஆக அப்படிப்பட்ட ஒரு அருமையான திருப்பாவையை பற்றி பேசுவதற்கு திருப்பதி தேவஸ்தானம் பல வகையிலே நுழைந்திருக்கின்றது. முக்கியமான கோவில்களில் நாடெங்கிலும், குறிப்பாக தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திரா மூன்று மாநிலங்களிலே திருப்பாவை மார்கழி மாதம் தோறும் தினந்தோறும் ஒலிக்கப்பட வேண்டும் என்பதை சிரத்தையாக எடுத்துக்கொண்டு அவர்கள் மிகப்பெரிய அளவிலே லட்சக்கணக்கிலே பணம் செலவழித்து செய்து வருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக விளக்கத்தை திருப்பாவை என்றால் என்ன? வெறும் வந்து திருப்பாவை வந்து நம்ம எல்லாரும் படிச்சவங்க சொல்றாங்க, பார்த்து சொல்றாங்க, ஒரு பாவையை படிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு திருப்பாவைன்னு வச்சா தினமும் முப்பது திருப்பாவை சொல்றோம். ஒன்றும் அதிக நேரமே ஆகாது, அந்த நிமிஷம் கூட ஆகாது முப்பது திருப்பாவை சொல்றோம். அப்ப அதை அது ஒரு பக்கம். பட் பாவையுடைய விளக்கம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு அற்புதமாக இருக்கும், விஞ்ஞான விளக்கமாக இருக்கும், அவ்வளவு அதிசயிக்கக்கூடிய விளக்கமாக இருக்கும். நல்லா பார்த்தோம்னா நல்ல தமிழ் வார்த்தை தான், அது எவ்வளவு நன்றாக இருக்கிறது பார்க்க வேண்டும். அதே போல பகவத்கீதை. ஆக அந்த இரண்டையும் சொல்லக்கூடிய பாக்கியம் அடியேனுக்கு கிடைத்திருக்கிறது. திருப்பதி தேவஸ்தானம் அந்த அனுமதியை வழங்கியிருக்கிறார்கள். திருப்பதி தேவஸ்தானத்தின் ஆதரவுடனும் இங்க சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் நிர்வாகத்தினுடைய ஆதரவுடனும், குறிப்பாக அதனுடைய கட்டார் துரைசங்கர்ஜி அவருடைய ஆதரவுடனும்,
அன்ன வயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதையினுடைய தமிழ் என்பது நம்மை கட்டி போட வைக்கின்றது. அது என்னெல்லாமோ தமிழ் பத்தி யாரெல்லாமோ பேசுறான், ஆனா உண்மையிலேயே தமிழ் எதுல இருக்கிறதுன்னு கேட்டால் நமது ஆன்மீகத்துல இருக்கின்றது. நல்லா பார்த்தோம்னா அப்பதான் சிறு வயதிலிருந்து என்னவென்று தெரியாமலேயே தமிழ் கத்துக்கொண்டோம்.
தமிழ் என்றால் என்ன என்பதை நமது ஆன்மீகம் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பாவை மட்டும் இல்ல, நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாக இருக்கட்டும், அது அதே போல தேவாரம் திருவாசகம் இருக்கட்டும், ஆஹ் கம்ப ராமாயணம், பெரிய புராணம், ஆக சிலப்பதிகாரம், திருக்குறள், பாரதியார் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் இருக்கின்ற தமிழ் சுவையை அருந்துவதற்கு ஒரு ஜென்மம் இல்ல, குறைஞ்சது அஞ்சு ஜென்மம் வேணும். அதுவும் அஞ்சு வயதுல இருந்து நூறு வயது வரை படிக்கிற மாதிரி இருந்தா கூட முடிக்க முடியாது. அவ்வளவு திறமையான ஒரு தமிழ் வார்த்தைகள், அர்த்தங்கள். வெறுமன சாமியை கொண்டு போறதுங்கிறது வேற விஷயம். ஆனா நான் சொல்றது போல அறிவியல் பூர்வமான வார்த்தைகளை வைத்துக் கொண்டு என்னாலும் பொருந்தக்கூடிய ஒன்றை கொடுத்ததுதான் எப்படி பகவத்கீதையை சொல்கிறோமோ அப்படி வந்து இந்த திருப்பாவை சொல்லலாம். ஒரு பன்னிரண்டு வயது பெண் என்றுதான் ஆண்டாள் அடையாளம் காட்டப்படுகின்றாள். அந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறைவனைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன், எனக்கு கண்ணனை தவிர யாரும் கிடையாது என்று சொல்லிக் கொண்டு எட்டாம் நூற்றாண்டு அந்த நேரங்களிலே ஒரு ஆண்டாள் ஒரு கிராமத்திலே தமிழ்நாட்டின் தென்கோடியிலே பிறந்து தமிழை இப்படி வளர்த்திருக்கிறாள் என்றாள். அதனால்தான் அவள் ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்று சொல்வார்கள். அவர் இறைவனை மனதிற்குள் ஆண்டாள் கூட அவள் ஆண்டாள் தமிழை ஆண்டாள் என்று சொல்வார்கள். முதல்ல அந்த தமிழ் அழகு, அதற்கு அதற்கப்புறம் அந்த தமிழ் மூலமாக நாம் என்னவெல்லாம் அந்த ஆன்மீகம் இருக்கிறோம், அந்த ஆன்மீகம் எந்த அளவுக்கு அறிவியலுக்கு அடிப்படையாக இருக்கின்றன, இதை பார்ப்பதுதான் இந்த திருப்பாவை. இதை பத்தி நிறைய ஆஹ் சிறப்புகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆஹ் திருப்பல்லாண்டு ஒன்று இருக்கிறது. அது வந்து மொத்தமே பன்னிரெண்டு பாடல்கள் தான். அப்ப திருப்பல்லாண்டு என்பது பன்னிரெண்டு பாடல்கள், திருவாய்மொழி என்பது ஆயிரத்துக்கும் மேல. இந்த நாலாயிரம் தேவி வந்து பார்த்த உடனே பாரதிக்கு ஒரு ஆசை வந்துதான். ஆனா அவருக்கு என்ன ஆசை தான் சுப்பிரமணிய பாரதிக்கு பாஞ்சாலி சபதம் எழுதிட்டாரு, எவ்வளவோ கவிதைகள் எழுதிட்டார், பாடல்கள் எழுதிட்டார், கட்டுரைகள் எழுதிட்டார், கதைகள் எழுதிட்டார். ஏன்னா நாலாயிரம் தேவ பிரபந்தம் என்ன ஆழ்வார் மட்டும்தான் எழுதணுமா, நான் எழுதக்கூடாதா, நான் நாலாயிரம் என்ன ஆறாயிரம் எழுதுவேன் என்று பேனாவை எடுத்துக்கொண்டு பாண்டிச்சேரியில உட்கார்ந்தாராம். பக்கத்துல வாவேஸ் ஐயர், சுப்பிரமணிய சிவா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு அவருக்கு வேகம் வந்து அப்படிதான் வரும் பாரதிக்கு. அவருடைய மீசையை போலே அவருடைய வேகமும் மிக கடூரமாக இருக்கும். எழுந்து வந்து என்னையா நாலாயிரம் தேவ பிரபந்தம் எழுதிருக்காங்க, அவ்வளவுதானே, நான் ஆறாயிரம் எழுதுறேன் என்று உட்கார்ந்து அந்த முனைப்போடு எழுதினார். ஆனால் இறைவன் நீ அங்க எழுதாத அங்க வந்து எழுதுன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிக் கொண்டு சென்று விட்டான். அறுபத்தாறு பாடல்கள் தான் எழுதினார் பாரதி. அது தனியா இருக்கு, பாரதி அறுபத்தாறு. அதை படித்தால் அவ்வளவு சிறப்பாக இருக்கும்.
எளிய தமிழிலே புரியும்படியாக பாரதி அறுபத்தாறு என்று ஒன்று இருக்கிறது. பாரதியுடைய நிறைய பாடல்கள் நமக்கு தெரியுமான்னு தெரியல. ஆக அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாக இருக்கட்டும், திருவாய்மொழியாக இருக்கட்டும், உபனிஷத்தாக இருக்கட்டும், இதனுடைய சாரம் என்பதுதான் ஆண்டாளுடைய திருப்பாவை.
இந்த ஒயரை விரிச்சுதாங்க.
கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஒரு சாப்டர் ஆயிரம் வரிகள் படிப்பதை,
ஐநூறு வரிகள் படிப்பதை எட்டு வரிகளிலே வடித்து கொடுத்திருக்கிறார். அதனால அக்கார வடிசல் தான் மார்கழி மாசம் ரொம்ப விசேஷம். தினமுமே அதை ஏன் நேர்த்தியம் பண்ணுவாங்கன்னா சக்கரை பொங்கல்ன்றது வித்தியாசமா அக்கார வடிசல் என்று.
அதுல வந்து நெய்யும் முந்திரி பருப்பும் வழியும். அந்த நெய்யை ஏலக்காய் முந்திரி பருப்பு
இதெல்லாம் மணக்கும்.
அப்படிப்பட்ட அக்கார வடிசல தான் அவர் இருபத்தி ஏழாம் பாடம் சொல்றார். கூடாத சீர் கோவிந்தா உந்தன்னை அதை சொல்லும் போது மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குழுந்தேலோர் எம்பாவா என்கிறாள். ஆண்டாளுடைய ஒரு பாடல் பார்க்கும்போது எல்லா பாடலும் ஒவ்வொரு வரி ஞாபகத்துக்கு வருது. அது என்ன வார்த்தை பாருங்க, நம்ம வந்து என்னெல்லாமோ பேசுறோம் இல்லையா? ஆமா, இறை மறுப்புங்கிறோம், பகுத்தறிவுங்கிறோம். ஆனா நல்லா யோசித்து பாருங்க, கூட இருந்து குழுந்தேலோர் எம்பாவாய் மூட நெய் பெய்து முழங்கை வழிவாரங்கிறார். அதாவது எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், ப்ராஸ்பரிட்டி, எங்க பார்த்தாலும் ப்ராஸ்பரிட்டி இருக்கணும், எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், சர்வே ஜனாகா சுகினோ பவந்து. இதுதான் நம்ம தேசத்துடைய வார்த்தைகளே. நீ மட்டும் நல்லா இரு, நான் மட்டும் நல்லா இருக்கட்டும், தமிழ்நாடு மட்டும் நல்லா இருக்கட்டும், வேற நாடு நல்லா இருக்கக்கூடாது, ஒரு இனம் நன்றாக இருக்கட்டும், ஆண் மட்டும் நன்றாக இருக்கட்டும், பெண் மட்டும் நன்றாக இருக்கட்டும், பணக்காரன் அப்படியே இல்லை. சர்வே ஜனாகா, எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்காங்களோ எல்லோரும், எங்கெல்லாம் அண்டார்டிகா ஆப்பிரிக்கா எங்க வேணா எடுத்துக்கோ, சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும். அதைத்தான் ஆண்டாள் இருபத்தி ஏழாவது பாடல்ல கூட என்ன சொல்றான்னு கேட்டால்,
மூடனை பெய்து முழங்கை வழிவார. அப்ப நெய் அந்த சக்கரை பொங்கல்ல சாப்பிடும் போது அந்த மூட நெய் அது எப்படி பெய்ய வேண்டும் கேட்டால் முழங்கை வழிவார எடுத்து சாப்பிடும் போது இங்க நமக்கு தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நெய்யானது அப்படியே முழங்கை வர வழிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்ப முழங்கை வர வழிய வேண்டும் என்று நெய் வழிய வேண்டும் என்றால் எந்த அளவிற்கு நம்ம நாட்டுல அப்ப செல்வ செழிப்பு இருக்கணும். அத செல்வ செழிப்பை விட ஆண்டாள் மனம் எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டும். சரி, அவ இவ்வளவு
மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று சொல்கிறாளே, அப்படின்னா இவ்வளவு நெய்யும் முந்திரி பருப்பும் இருந்து செஞ்சீங்கன்னா நம்ம மட்டும் சாப்பிடுவோம். நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு நல்ல சாப்பாடு, அது ரொம்ப டிஃபரெண்டா ஒரு ஸ்வீட்டு ஒருத்தர் கடையில இருந்து வாங்கிட்டு வராங்க, ரொம்ப நல்லா இருக்கு, பெஸ்ட் என்னெல்லாமோ சொல்றோம், பாதாம் பருப்பு போட்டது, முந்திரி பருப்பு போட்டதுன்னு. அடுத்தபடி என்ன சொல்றோம், இதை நானே வச்சு சாப்பிடணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது, வேற யாரையும் வந்துட்டாங்கன்னா எடுத்துட்டு போகக்கூடாது, உறவு வந்தாலும் நட்பு வந்தாலும் கூட அதை உள்ளுக்குள்ள தனி ரூம்ல வச்சுட்டு நம்ம மட்டும் சாப்பிடணும். அப்படிதான் நம்ம சுயநலம் தான் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஆண்டாள் பாருங்கள், முழுமை பெய்து முழுங்கை கூடியிருந்து கொழுந்தேலோர் என்பாவாய். நாம் எல்லோரும் சேர்ந்து வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆங்கிலத்தில் தான் டீம் ஒர்க் என்பார்கள். அப்ப மக்கள் வேண்டும், சுற்றி எப்பொழுதும் நட்பு வேண்டும், உறவு வேண்டும். ஆகவே ஆண்டாள் திருப்பாவை எப்படி எழுதுகிறாள் என்று கேட்டால், இறைவனை நோக்கி பாடுவது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும். எல்லோரும் தோழர் தோழியர் என்று இணைந்து ஒரு டீம் ஒர்க்காக மொத்தமாக இணைந்து இறைவனை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது இந்த இயற்கை நன்றாக இருக்க வேண்டும், ஊர் நன்றாக இருக்க வேண்டும், நாம் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டு இறைவனை நின்று பண்ண வேண்டும். அதுதான் பாவை நோன்பு. இந்த பாவை நோன்புங்கிறது புதுசு இல்லை. ஆண்டாளுக்கு முன்னாடியே அந்த காலத்துல நம்முடைய தொல்காப்பியங்கள்ல, சங்க இலக்கியங்கள்ல எல்லாத்துக்கும் இருக்கு. பாவை நோன்புங்கிறது என்ன கேட்டா, ஒரு மனதை சுத்தப்படுத்தி இறைவனை நோக்கி நாம் செல்லக்கூடிய ஒரு அடி, அவ்வளவுதான். உடலானது ரெண்டு வகை சுத்தம் வேணும், மன சுத்தம் வேணும், புற சுத்தம் வேணும். குளிக்காம அப்படியே படுக்கையில படுத்துக்கிட்டு தலைமுடி வராம நெத்தியில ஒரு திருமணம் திருநீரோ இடாம அப்படி வந்து பண்றது சரி கிடையாது. அதுதான் புற சுத்தம். முதல்ல அதை சரி பண்ணிக்கணும். அதற்கப்புறம் மன சுத்தம். மனம் என்பது சுத்தம் என்றால் என்ன என்று கேட்டால் அதுக்கு சர்ப்போ ஏரியிலோ வராது. மனத்துக்கு என்ன சுத்தம் என்று கேட்டால் இதே மாதிரி நல்ல பாடல்களை பாடுவது, இறைவன் மீது ஒருமித்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வது. அப்படிப்பட்ட எண்ணத்தை அவர் எப்படி ஏற்படுத்திக் கொள்கிறார்? சுற்றி இருக்கிற அந்த கிராமத்துல ஊர்ல இருக்கிற அத்தனை பெண் பிள்ளைகளையும் தோழிகளையும் எல்லோரையும் ஊரையே கூப்பிடுகிறாள். அப்ப ஏந்திரிச்சு காத்தால வாங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள். அப்ப மதி நிறைந்த நன்னாளாள்ங்கிறது ஆக்சுவலா பௌர்ணமியை இந்த அர்த்தையும் சொல்லலாம். அறிவு நிறைந்த ஒரு நன்னாள், பௌர்ணமி போல வெளிச்சம் நிறைந்த நன்னாள். இப்ப மார்கழி மாதத்தை அப்படி ஒரு மதி நிறைந்த நன்னாளில் நீராட போதும் வாங்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காலையில வாங்க எல்லாரும். எத்தனை மணிக்கு வரணுமா? எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உதய காலத்துக்கு முன்னாடி. அருண காலம் என்பது அருணோதயம் வேறு, சூரியோதயம் வேறு. சூரியோதயம் சூரியனுக்கு அப்புறம், அருணோதயம் அதற்கு முன்னாடி, அருணன் சூரியனுக்கு முன்னாடி. அதுதான் ரொம்ப அழகா பின்னாடி நம்ம பார்க்க போறோம். அந்த இருபத்தி ஒன்பதாவது பாடல்ல சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்தூன் அப்படின்னு போடுவாங்க. சிற்றம் சிறுகாலை உன்னை சேவிக்கிறேன், நந்தகோபனையோ கண்ணனையோ நான் சிற்றம் சிறுகாலை சேவிக்கிறேன். அது என்ன சிற்றம் சிறுகாலை? யோசிச்சு பாருங்க, தமிழ் எவ்வளவு அழகா இருக்கு. தமிழை வளர்ப்பவர்கள் யார் என்று கேட்டால் ஆன்மீக சார்ந்தவர்கள். தமிழை வளர்த்தவர்கள் யார் என்று கேட்டால் ஆன்மீக சார்ந்தவர்கள். நம்ம யார் தமிழை வளர்த்தார்கள் என்பதை நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். இப்ப இது பாருங்க, சிற்றம் சிறுகாலை. காலை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது என்ன சிறுகாலைன்னா என்னது? அதுக்கப்புறம் சிற்றம் சிறுகாலைன்னா என்ன அர்த்தம்? இப்ப மூன்றா பிரிக்கிறாள். என்ன அழகு பாருங்க. நம்ம வேகமா பார்த்துட்டு போயிடலாம். நிறைய பேர் காலை என்பது என்ன என்று கேட்டால் ஐந்து டு ஆறு. இன்னி கணக்கு காலையில அஞ்சு மணி, அந்த சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அருணன் வந்த பிறகு அஞ்சு டு ஆறு காலை. சிறுகாலை என்பது என்று கேட்டால் நாலு டு ஐந்து. சிற்றம் சிறுகாலை என்பது மூன்று டு நாலு. அந்த மூன்று டு நாலு என்பது சிற்றம் சிறுகாலை, காலைக்கு கொஞ்சம் முன்னாடி அதுக்கும் முன்னாடி. அப்ப அந்த சிற்றம் சிறுகாலை மூணு மணிக்கு ஏன் எழுந்திருக்கணும்னா அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நாம் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் மிக சிறப்பாக இன்றைக்கும் எங்க வேணா கேட்க போறாங்க, விஞ்ஞான ரீதியா சொல்றாங்க. ஏன்னா அன்னைக்கு காலையில அவ்வளவு நல்லா இருக்கும், நிசப்தமா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் கிடையாது. நீங்க ராத்திரியோ மற்ற நேரத்திலேயோ ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு ஒரு செயலுக்கு ஆகிறது என்றால் படிக்கவோ எழுதவோ ஒரு ஈவன் ஒரு தொழில் செய்வதற்கோ காலையில் அது கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் முடிச்சலாம், ஒன் தேர்ட் முடிச்சலாம். இது என்னுடைய சொந்த அனுபவம். நீங்க ஒரு புஸ்தகம் எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சா நைட் நாலு மணி நேரம் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, காலையில அந்த மூணு மணிக்கு எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்குள்ள முடிச்சீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நான்கு மணி நேர வேலையை முடிஞ்சிடும். இது பெரிய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல பாரு, காலையில எழுந்து வேலையை பாரு, விடியலோடு செய் அப்படிங்கிறாங்க. என்ன காரணம் என்று கேட்டா அந்த காலை நேரம் அவ்வளவு பொன்னான பொழுது.
இதுல மார்கழி மாசம் ஏன் இந்த பொழுது இன்னும் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவியல் ரீதியாக கண்டுபிடித்திருக்கார்கள். இந்த ஓசோன் படலம் என்று இருக்கிறது. இன்றைக்கு நல்லா அவங்க எல்லாருக்கும் கெட்டது. அப்ப அந்த ஓசோன் படலம் இந்த மாதத்தில் தான் அதிகமாக இருக்கின்றது, காற்றிலே இருக்கின்றது. அதை நாம் சுவாசிக்க வேண்டும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு பதினோரு மாசத்துக்கு நம்மளை கை கொடுக்குது. எப்படி வந்து டேங்க்ல இதுல டேம்ல தண்ணி வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா ஒரு வருஷத்துக்கு நமக்கு அந்த டேம் உபயோகமாக இருக்கின்றது. மாடியில வீட்டுல ஒரு ஓவர் டேங்க்ல காலங்காத்தால மோட்டார் போட்டோம் அப்படின்னா ராத்திரி வரை கவலை இல்லை. அதே போல இந்த ஓசோன் என்பது நம்ம நுரையீரலை இது குணப்படுத்தி அதற்கு பிறகு நல்ல சுவாசமான ஒரு காற்றை கொடுத்து நம் உடலை சீராக வைப்பதற்கு வருடந்தோறும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. அது முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு புத்தகம் எழுதினார். அப்படி வித்து போச்சு. இன்னைக்கு அந்த புத்தகம் வாங்கி படிக்கலாம். அதற்கப்புறம் அதுல ஆண்டாள் தமிழை ஆண்டாளே தனியா ஒரு கட்டுரை இருக்கார். அந்த ஓசோன் படலம் என்பது காலையிலே மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரை இருக்கின்றது அந்த மார்கழி மாதம், அதாவது நவம்பர் டிசம்பர், டிசம்பர் ஜனவரி. அதனாலதான் என்ன சொல்றாங்க, அந்த காலத்துல மூணு மணிக்கு காலையில எழுந்திரி. எழுந்திருக்கும் போது என்ன சொல்ல போனா ரொம்ப ஃப்ரீயா உடம்புல நேரடியா படுத்தும். ஆண்கள்லாம் பாத்தீங்கன்னா சட்டையே போடாம அந்த ஒரு அந்த உடம்போட வெற்று உடம்போட செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது அந்த காற்றானது, அந்த ஓசோன் படலமானது நமக்கு நல்ல ஒரு காற்றை உள்ளே கொடுக்கின்றது, ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது. இது ஒரு பக்கம். அப்ப நம்ம கண்ணை மூடிட்டு வெறும் சாமி கும்பிடுறது வந்து கண்மூடித்தனம். அதுல பின்னாடி அறிவியல் எவ்வளவு விளக்கம் அந்த காலத்துல தெரிஞ்சிருக்கு. இப்ப நமக்கு தெரியலன்னா கேட்கணும். இது தெரியாம வந்து அது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போ எல்லா பக்கத்தையும் நம்முடைய மெய்ஞானம் என்பது விஞ்ஞானத்திற்கு முன்னாடியே, விஞ்ஞானத்தின் அடிப்படை தான் மெய்ஞானம். அது நம்ம எத்தனையோ உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். ஐன்ஸ்டைன் வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இந்தியாவுடைய மெய்ஞானத்தையும் அறிவியலையும் கண்டு நான் வியக்கிறேன் என்று ஐன்ஸ்டைன் சொல்லியிருக்கிறார். ஏன்னா நம்ம நாட்டுக்காரங்க சொல்ல நம்ம நம்ப மாட்டோம், வெளிநாட்டினர் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அந்த ஓசோன் காலையில இருப்பதனால நீ செய். அன்னைக்கு காலையில நம்ம பேசும்போது என்ன சொல்ல போனா, நம்ம பாடிக்கிட்டே போறோம், பேசிக்கிட்டே போறோம்னா ஒரு ரிலீஃப், ஸ்ட்ரெஸ். இன்னைக்கு என்ன சொல்றாங்க, எங்க வீட்லயும் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, பேசுறதுக்கு ஆளே இல்லை, யாராவது ஒருத்தர் பேசக்கூடாது. அது வயதாக வயதாக வீட்டுல யாருமே இல்லையா, பையன் எங்கேயோ படிக்க போயிட்டான், அப்படியே இருந்தாலும் தனியா போயிட்டான், இப்ப நாங்க எங்களுக்கு யாருமே இல்லை, டிவி பார்க்கவா பேப்பர் பார்க்கவா எவ்வளவு நேரம் பார்க்கறதுக்கு, இப்போ ஒருத்தர் பேசணும். அப்புறம் பாடல், பாடல் என்பது என்ன, நமக்கு ஒரு ஹாபி, ஒரு ஓய்வு, அது அவங்க சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இப்ப இதையெல்லாம் சேர்த்துதான் காலையில இதை பத்தி நல்ல விஷயம் பேசு, ஆன்மீகத்தை ஒரு பாட்டா பாடிருப்போம், திருப்பாவை பாட்டு, அது பாடும்போது பஜனையா பாடிருப்போம், கை தட்டு, திருப்பி கை தட்டு அறிவியல் இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கை தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புல ரத்த ஓட்டம் சீராகும், உங்கள் உள்ளம் சீராகும். நீங்க கை தட்ட கை தட்ட உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே ஒரு புத்துணர்வு. நேற்று நான் சொன்னேன், கீதையில அர்ஜுனன் சொன்னா, நீ வந்து வாழ பிறந்தவன், நீ பாவி அல்ல, உன்னுடைய உணர்வை நீ புரிந்து கொள், உன்னுடைய நிலையை நீ புரிந்து கொள், நீ என்றைக்கும் வெற்றிக்காகவே பிறந்தவன். இது ஒவ்வொரு தன்னம்பிக்கையை சொல்கின்றார் பகவத்கீதையில அர்ஜுனனை நம் சமுதாயத்துக்காக. அப்ப இந்த கைத்தட்டல் என்பது கைத்தட்டும் பொழுது உங்கள் உள்ளுக்குள்ள உணர்ச்சி ஏற்படும். அதனால அந்த காலத்துல பைத்தியக்காரன் கிடையாது. அந்த காலத்துல எதுக்கெடுத்தாலும் கை தட்டு, நல்லா இருந்தா நம்ம ஏன் கை தட்டுறோம்? ஒரு ஒருத்தர் நல்லா பேசினார், நல்லா பாடினார், உடனே கை தட்டுறோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகும்போது கையை மேல தூக்கி கை தட்டுறோம். அப்ப தனியா போனா ஜிம் போங்கிறான், எக்ஸசைஸ் போங்கிறான், அதுல கையை மேல தூக்கு, காலை மேல தூக்குங்கிறான். இன்னைக்கு சொல்ல போனா இன்னைக்கெல்லாம் நிறைய இடங்கள் ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆனதுனால வேலை பார்க்கிற இடங்கள்ல லாஃபர்ஸ் கிளப் இருக்கு. சிரிப்பதற்கு ஒரு கிளப் ஆரம்பிச்சிருக்காங்க, கை தட்டுறதுக்கே ஒரு கிளப் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா சாப்பிட்டு முடிச்ச உடனே, நான் பணியாற்றிய கம்பெனிலே இருந்தது, சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் வெட்டியா போய் எல்லாரும் கை தட்டுறோம் அப்படி. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சிரிக்கணும். ஏன் அப்படி சொல்றாங்கன்னா உன்னுடைய நரம்புகள் உள்ளுக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் தளர்வு கொடுக்கும், ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும், மன அழுத்தம் போகுங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் அந்த காலத்துல நீ நீ விஞ்ஞானம் சொல்லி அப்போலோல போய் ஐநூறு ரூபாய் கட்டி ஆயிரம் ரூபாய் கட்டி தெரிஞ்சுக்கிறது சர்வசாதாரணமாக ஆன்மீகம் என்ற முறையிலே சொன்னார்கள். எதற்கு கேள்வி கேட்கணுமோ அதற்கு அந்த காலத்தில் கேள்வி கேட்டார்கள். அதனால எல்லாருக்கும் புரிஞ்சது, எல்லாரும் அதை தொடர்ந்து கடைபிடித்து வந்தார்கள். அதுதான் சனாதன தர்மம், அதுதான் வாழ்வியல் முறை. அப்படிதான் திருப்பாவை மிக அழகாக அந்த பாடல் மார்கழி திங்கள் சொல்றாங்க. முன்னாடி நம்ம ஆண்டாளை பத்தியும் இந்த இதை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ரிஷிகளை விட ஆழ்வார்கள், சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா ரிஷிகளை விட ஆழ்வார்கள் உயர்ந்தவர். அவர்கள் இறைவனை பல்லாண்டு பாட வைத்தவர்கள். அதுக்கப்புறம் பெரியாழ்வார் அதை விட பெரியவர், ஏன்னா அவர் தான் பல்லாண்டு பாடுறார். பெரியாழ்வாரையா உயர்த்தவர் ஆண்டாள். அப்ப எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, என்ன சொல்ல போனா வைணவத்துடைய ஸ்ரீமத் ராமானுஜர் அவர் என்ன சொல்கிறாரா தன்னை பற்றி, நான் வந்து திருப்பாவை ஜீயர் என்று என்னை அழைப்பதை பெருமையாக கருதுகிறேன் அப்படின்னு ராமானுஜர் சொல்றார். அப்படின்னா திருப்பாவை எவ்வளவு உயர்ந்தது, ஆண்டாள் எவ்வளவு உயர்ந்தவள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.